அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வல் ஆகிபத்து லில் முத்தகீன் வஸலாத்து வஸலாமு அலா நபியில் முர்சலீன் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஃபத்லி பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ரப்பனா அஃப்ரிக் அலைனா சப்ரன் வஸப்பித் அக்தாமனா வன்சுர்னா அலல் கௌமில் காஃபிரீன். வஸப்பித் அக்தாமனா, இறைவா எங்கள் பாதங்களை உறுதிப்படுத்துவாயாக என்கின்ற துவாவை தொடர்ந்து நாம் பார்த்து வருகிறோம். கண்ணியமிக்க அல்லாஹுவின் நல்லடியார்களே, சகோதரர்களே, வஸப்பித் அக்தாமனா, அல்லாஹ்விடத்திலே நாம் கேட்க வேண்டும், யா அல்லாஹ் எங்களுடைய பாதங்களை உறுதிப்படுத்துவாயாக. எந்தெந்த விஷயங்களில் அல்லாஹ் தன் நம்முடைய பாதங்களை உறுதிப்படுத்த வேண்டும் என்று அல்லாஹ்விடத்திலே நாம் கேட்க வேண்டும் என்று சொன்னால், ஒன்று ஈமான் என்று சொல்லக்கூடிய அந்த இறை நம்பிக்கையில் அல்லாஹ்விடத்திலே நாம் உறுதியை கேட்க வேண்டும். எந்த நிலையிலையும் ஈமான் என்று சொல்லக்கூடிய அந்த இறை நம்பிக்கையில் நாம் தளர்ந்து விடக்கூடாது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அல்லாஹ்விடத்திலே ஈமானினுடைய விஷயத்தை பற்றி சொல்லும் பொழுது, நீங்கள் உங்களுடைய ஈமானை புதுப்பித்துக் கொண்டே இருங்கள் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்கின்றார்கள். உங்களுடைய இறை நம்பிக்கையை நீங்கள் புதுப்பித்துக் கொண்டே இருங்கள். ஒரு பழைய துணியை எப்படி நாம் அதை அழுக்காயிடுச்சுன்னா அதை நாம் புதுசா புதுப்பித்துக் கொள்கின்றோமோ, அதே போன்று ஈமானையும் நீங்கள் புதுப்பித்துக் கொண்டே இருங்கள் என்பதாக சொல்வார்கள். அதே போன்று இறையச்சத்தினுடைய விஷயத்தில், அல்லாஹுவை அஞ்சக்கூடிய விஷயத்தில், அல்லாஹுவை பயப்படக்கூடிய விஷயத்தில் நம்முடைய பாதங்களை நாம் உறுதியாக வைத்துக் கொள்ள வேண்டும். இந்த காரியத்தை செய்வதை நோக்கி நான் சென்று நான் போனா என்னுடைய பாதங்கள் அதை நோக்கி போச்சுன்னு சொன்னா அல்லாஹுடைய தண்டனை, அல்லாஹினுடைய கோபம், அல்லாஹினுடைய அந்த கோபத்திற்கு நான் ஆளாகி விடுவேன் என்று சொல்லக்கூடிய அந்த இரையச்சம் எப்போதும் உள்ளத்திலே இருக்க வேண்டும். எனவே இரையச்சத்தினுடைய விஷயத்திலும் நம்முடைய பாதங்களை நாம் உறுதியாக வைக்க வேண்டும் என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்லி காண்பிக்கின்றார்கள். உண்மையும் நேர்மையும் நிறைந்த வாழ்க்கையை அல்லாஹ் விரும்புகின்றான். ஒரு இரையச்சவாதிகளுடைய வாழ்க்கை எப்படி இருக்கணும் அப்படின்னு சொன்னா, உண்மையும் நேர்மையும் நிறைந்த நிலையில் அவர் தன்னுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்வார். கண்ணியமும் உறுதியும் நிறைந்த வாழ்வை அவரிடத்திலே அவர் பேணுதலாக தன்னுடைய வாழ்க்கையை அவர் ஆக்கிக் கொள்வார் என்பதாக எல்லாம் வல்ல இறைவன் ஒரு ஈமானில் உறுதியாக இருக்கக்கூடிய ஒரு இறை நம்பிக்கையாளர், இறையச்சத்தில் வாழக்கூடிய ஒரு தக்குவா உடையவர், இவருடைய வாழ்க்கை எப்படி இருக்கும்னு சொன்னா, ஒண்ணு உண்மையும் நேர்மையும் நிறைந்த நிலையில் அவருடைய வாழ்க்கை இருக்கும். இரண்டாவது கண்ணியமும் உறுதியும் நிறைந்த ஒரு வாழ்க்கையை அவர் வாழக்கூடியவராக இருப்பார். எனவே நம்முடைய வாழ்க்கையில கூட அல்லாஹ் என்ன சொல்றான்னா, எந்த நிலையிலையுமே உண்மையையும் நேர்மையும் நீங்க விட்டுவிடக்கூடாது. அதே போன்று கண்ணியம் இருக்க வேண்டும், உறுதியான வாழ்க்கையாக இருக்க வேண்டும். உண்மையான விஷயத்தில் உறுதியாக இருப்பதில் நீங்கள் என்ன செஞ்சுக்குங்க, உங்களுடைய பாதங்களை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள் என்பதை அல்லாஹ் சொல்லி காண்பிக்கின்றார். ஹஸரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அவர்கள் ஒரு ஹதீஸை அறிவிக்கின்றார்கள். குடும்ப வாழ்க்கையை பற்றி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. நம்ம கேட்கிறோம்ல, வ சப்பித் அக்தாமனா அப்படிங்கிற துஆவை அல்லாஹ் நமக்கு கற்றுக் கொடுக்கிறான். வ சப்பித் அக்தாமனா, எங்கள் பாதங்களை உறுதிப்படுத்துவாயாக. அப்போ குடும்ப வாழ்க்கையில நாம் எவ்வளவு உறுதியாக இருக்க வேண்டும் என்பதை பற்றி ஹஸரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். அதை பத்தி சொல்லும் பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, ஒரு குடும்பம் எப்படிப்பட்டது என்பதை பற்றி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் கூறியதை அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். புகாரியில் இந்த ஹதீஸ் இடம்பெறுகின்றது. ஒரு மனிதர் தன்னுடைய குடும்பத்திற்காக வேண்டி, ஒரு மனிதர் நான்கு விஷயங்களுக்காக வேண்டி செலவு செய்கிறார். ஒரு மனிதர் நான்கு விஷயங்களுக்காக வேண்டி செலவு செய்கிறாரு. அவர் செலவு செய்யக்கூடிய அந்த நான்கு காரியங்கள், ஒண்ணு, அன்றைய காலகட்டத்தில் அடிமைகளை வாங்கி அதை தான் கூட வச்சிருப்பாங்க. அந்த அடிமைகளை விடுவிப்பது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க விரும்புவாங்க. தன்னிடத்தில் இருக்கக்கூடிய அடிமையை விடுவிப்பதை விரும்புவாங்க. இன்னொன்னு, மற்றவர்களிடத்தில் இருக்கக்கூடிய அடிமையை விடுவிப்பதற்காக வேண்டி இவங்க பணம் கொடுப்பாங்க. நான் உனக்கு பணம் தரேன், அவனை நீ அடிமையா வச்சிருக்காத, அவன் அந்த அடிமைக்கு நீ எவ்வளவு பணம் கேட்கறியோ அந்த பணத்தை நான் கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லி என்ன செய்வாங்க, பணத்தை கொடுத்து அடிமைகளை விடுவிப்பதற்காக வேண்டி செலவு செய்வாங்க. இப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, நான்கு வகையான விஷயத்திற்கு ஒருத்தர் செலவு செய்யறார். அதுல முதலாவது விஷயம், ஒரு அடிமையை விடுவிப்பதற்காக வேண்டி அவர் செலவு செய்யறார். இந்த செலவு ஒண்ணு. இரண்டாவது, ஒரு ஏழைக்கு உணவு வாங்கி கொடுக்கறதுக்காக வேண்டி செலவு செய்யறார். அல்லது ஒரு ஏழைக்கு ஆடைகள் துணி வாங்கி கொடுக்கறதுக்காண்டி செலவு செய்யறார். இதற்காக வேண்டி செய்யக்கூடிய செலவு ரெண்டு. மூணு, அல்லாஹ்வுடைய பாதையில செலவு செய்யறார். அல்லாஹ்விற்காக வேண்டி ஃபீ சபீலில்லாஹ், அல்லாஹ்வுக்காக வேண்டி என்ன செய்யறார், ஒரு செலவு செய்யறார். இது மூணு. நான்காவது, தன்னுடைய குடும்பத்திற்காக வேண்டி செலவு செய்யறார். தன்னுடைய குடும்பத்திற்காக வேண்டி அவர் செலவு செய்யறார். இப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, ஒரு மனிதர் செய்யக்கூடிய இந்த நான்கு செலவுகளில் அல்லாஹ்விடத்திலே மாபெரும் நற்கூலியை பெற்றுத்தரக்கூடிய செலவு எது அப்படின்னு சொன்னா, அவர் தன் குடும்பத்திற்காக வேண்டி செய்த செலவுதான் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் கூறியதை ஹஸ்ரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். இந்த ஹதீஸ் புகாரியில இடம்பெறுது. அப்போ குடும்பம், குடும்பத்திற்காக வேண்டி நாம் செய்யக்கூடிய ஒவ்வொரு செலவினங்களும் அல்லாஹ்விடத்துல மாபெரும் நற்கூலியை பெற்றுத் தருகிறது என்பதை இந்த ஹதீஸ் நமக்கு சொல்லி காண்பிக்கின்றது. அப்ப குடும்பத்தினுடைய விஷயத்துல நாம உறுதியோடு இருக்க வேண்டும், அதுல நாம ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும் என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. குடும்ப விஷயத்துல நீங்க கவனமாக இருங்க, அதே போன்று கண்ணியத்தோடு இருங்கள், அதே போன்று உறுதியோடு இருக்க வேண்டும். ஒரு குடும்பம் எப்படி அந்த குடும்பத்தை நாம் அமைத்துக் கொள்ள வேண்டும் என்று சொன்னால், அந்த குடும்பத்துல நம்முடைய பெற்றோர்கள், உடன் பிறந்த சகோதரர்கள், மனைவி, மக்கள், நம்முடைய பிள்ளைகள் எல்லோரிடத்திலும் கவனமா இருக்கணும். ரெண்டாவது, கண்ணியத்தோடு அந்த குடும்பத்தை கொண்டு செல்ல வேண்டும், நடத்த வேண்டும். மூன்றாவது, குடும்பத்தினுடைய அந்த விஷயத்துல ரொம்ப மன உறுதியோடு இருக்க வேண்டும். இதெல்லாம் அவசியம் தேவைப்படுகின்றது. ஹலாலான வழியில் செலவு செல்லும் அந்த குடும்பத்திற்காக வேண்டி நாம் செய்யக்கூடிய ஒவ்வொரு செலவினங்களும் அல்லாஹுவால் அங்கீகரிக்கப்பட்ட செலவு. அதை அந்த அதை அந்த செலவினங்களை பத்தி அல்லாஹ் நாளை மறுமையில கேள்வி கேட்க மாட்டான். குடும்பத்திற்காக வேண்டி, மனைவிக்காக வேண்டி, பிள்ளைக்காக வேண்டி, பெற்றோர்களுக்காக வேண்டி நாம் செய்திருக்கக்கூடிய செலவுகள் எல்லாமே அல்லாஹுவால் ஹலாலாக அங்கீகரிக்கப்பட்ட செலவு. அந்த செலவினங்களுக்கு அல்லாஹ் மறுமையில கேள்வி கேட்க மாட்டான். ஆனா குடும்பத்திற்காக வேண்டி செய்யக்கூடிய செலவினுடைய விஷயத்துல கஞ்சத்தனம் ஒருவர் செய்தார், குடும்பத்தை கொடுக்கறதுல மறுக்கிறார், குடும்பத்தினுடைய தேவைகளுக்கு செலவு செய்வதற்கு அவர் மறுக்கிறார், அதுல கஞ்சத்தனம் செய்கிறாருன்னு சொன்னா நாளைக்கு அல்லாஹ் அவரை கேள்வி கேட்பான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, எவர் ஒருவர் தன்னுடைய குடும்பத்திற்காக வேண்டி செலவு செய்யக்கூடிய விஷயத்துல கருமித்தனம் செய்கின்றாரோ அவர் நம்மை சார்ந்தவர் இல்லை என்பதாக சொல்லி காண்பிக்கின்றார்கள். இந்த இடத்துல இன்னொரு ஒரு விஷயத்தை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. ஒரு மனைவிக்கு ஒரு உரிமை இருக்குது. என்ன உரிமை அப்படின்னு சொன்னா, அவ எந்த செயலை செஞ்சாலும் கணவன் அனுமதி பெறணும் அப்படிங்கிற ஹதீஸ் நிறைய இருந்தாலும் இந்த இடத்துல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மனைவிக்கு உண்டான உரிமையை, ஒரு பெண்ணுக்கு உண்டான தன்னுடைய கணவனிடத்துல ஒரு மனைவிக்கு இருக்கக்கூடிய உரிமையை பத்தி சொல்றாங்க. குடும்ப செலவுக்கு உன்னுடைய கணவன் உனக்கு பணம் தரல அப்படின்னு சொன்னா, குடும்பத்தினுடைய தேவைக்கு ஒரு கணவன் பணம் கொடுக்கல அப்படின்னு சொன்னா, அந்த கணவனுடைய கணவனுக்கு தெரியாமையே கணவனுடைய பாக்கெட்ல இருந்து எடுத்து செலவு செய்யக்கூடிய உரிமையை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் ஒவ்வொரு பெண்ணுக்கும் வழங்கியிருக்கிறார். ஒரு கணவன் மறுத்தான் அப்படின்னு சொன்னா குடும்ப தேவைக்கு பணம் கொடுக்காம, குடும்ப செலவுக்கு பணம் கொடுக்காம அவன் மருத்துவ மறுத்தாலோ அல்லது தடுத்து வச்சுக்கிட்டாலோ அவனுடைய அனுமதி இல்லாமல், கணவனுடைய அனுமதி இல்லாமல் அந்த மனைவி எடுத்து செலவு செய்வதற்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அனுமதி கொடுக்கிறாங்க. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சகோதரர்களே, ஒரு சப்பித் அக்தாமனா, நம் பாதங்கள் உறுதியாக இருப்பது குடும்பத்தினுடைய விஷயத்திலும் நாம் உறுதியாக இருக்க வேண்டும். குடும்பத்தினுடைய எல்லா நிலைகளிலும் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும் என்பதை இந்த ஹதீஸ் நமக்கு வலியுறுத்தி காட்டுகின்றது. ஹஸரத் அபூ மஸ்ஊத் இப்னு பத்ரி ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், ஒரு மனிதர் தன்னுடைய குடும்பத்தாருக்கு செலவு செய்யும் செலவை குடும்பத்திற்காக வேண்டி அவர் செலவு செய்கிறார். அந்த செலவு செய்யக்கூடிய அந்த செலவை அல்லாஹ்விடத்தில் இப்படி ஆதரவு வைக்கிறார். யா அல்லாஹ், நான் என் குடும்பத்துக்கு செலவு செய்கிறேன், ஆனா என் குடும்பத்திற்கு நான் செய்யக்கூடிய இந்த செலவுகளை கொண்டு உன்னிடத்திலே நான் நன்மையை நாடுகிறேன் என்பதாக நன்மையை நாடி அவர் செலவு செஞ்சார் அப்படின்னு சொன்னா அவர் செய்யக்கூடிய அந்த செலவினங்களை அல்லாஹ் சதக்காவாக ஏற்றுக்கொள்கின்றான். சதக்காவின் நன்மையை அவர் பெற்றுக்கொண்டே இருப்பார் என்பதாக குடும்பத்திற்கு அவர் எப்பெல்லாம் செலவு செய்கிறாரோ அப்பெல்லாம் அல்லாஹ்விடத்தில் அவர் நற்கூலியை ஆதரவு வச்சார் அப்படின்னு சொன்னா அது சதக்காவாகவே என்ன செஞ்சிருவான், சதக்காவுடைய நன்மையை அல்லாஹ் அவருக்கு வழங்கி விடுவான் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதை ஹஸரத் அபு மஸ்ஊத் பத்ரி ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். இந்த ஹதீஸ் முஸ்லிம்ல இடம்பெறுது. இப்ப கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சகோதரர்களே, எல்லாம் வல்ல இறைவன் நம்முடைய குடும்பத்தினுடைய விஷயத்திலே நம்மை உறுதியாக ஆக்கி வைப்பானாக. கண்ணியமும் நேர்மையும் நிறைந்த ஒரு வாழ்க்கையை வாழக்கூடிய நல்ல நசீபை நமக்கு வழங்குவானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுப்ஹானல்லாஹி பிஹம்திஹி சுப்ஹானக்கல்லாஹும்ம வ பிஹம்திக வ நஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த வ நஸ்தக்ஃபிருக வ நத்தூபு இலைக். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வ ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத்.